சென்னை பிரஸ் கிளப் சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பங்கு பெற்ற முப்பெரும் விழா நடைபெற்றது. சென்னை கிண்டி தொழிற்பேட்டை வளாகத்தில் உள்ள தனியார் கலை அரங்கத்தில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொதுக்குழு மற்றும் இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இருபது இருபத்தைந்து இம் ஆண்டிற்கான உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் முப்பெரும் விழா நடைபெற்றது. சென்னை பிரஸ் கிளப் கௌரவ ஆலோசகர்களில் ஒருவரான புகாரி ஷெரீப் தலைமையில் தொடங்கிய இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் எஸ் எம் ஹிதாயத்துல்லா, இந்திய தவ்ஹீத் ஜமாதின் துணைத் தலைவர் முனீர் ஆகியோர் பங்கேற்று விழாவை சிறப்பித்தனர். இந்நிகழ்வு மார்ச் முப்பத்தொன்று அன்று ஈஸ்டர் பெருநாள் என்பதாலும் சமுதாய நல்லிணக்கத்தை பேணும் வகையிலும் பாஸ்டர் லியோ லாரன்ஸ் அவர்களும் சிறப்பு அழைப்பாளராக இந்நிகழ்வில் பங்கேற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பொதுக்குழு மற்றும் இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இருபது இருபத்தைந்து இம் ஆண்டிற்கான புதுப்பிக்கப்பட்ட உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குதல் தலைவர் அஷு செல்வராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மூத்த பத்திரிகையாளர் முன்னாள் தொழிற்சங்க தலைவர் இஹு கோபால், முதுபெரும் மூத்த பத்திரிகையாளர்கள் சங்கோலி முழு நெடுமாறன் மற்றும் ஜனசக்தி இசைக்கும் மணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முப்பெரும் விழா நிகழ்வை பத்திரிகையாளர் ராமகிருஷ்ணன் தொகுத்து வழங்க இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இருபது இருபத்தைந்து இம்மாண்டிற்கான நிர்வாகிகளின் தேர்வு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பொதுக்குழுவில் பங்கேற்ற உறுப்பினர்களுக்கு இருபது இருபத்தி நான்கு மைனஸ் இருபத்தைந்து இம் ஆண்டிற்கான புதுப்பிக்கப்பட்ட அடையாள அட்டை தலைவர் செல்வராஜ் தலைமையில் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் முன்னிலை வகித்த எழுபது வயதை கடந்த முதுபெரும் மூத்த பத்திரிகையாளர்கள் சங்கோலி முழு நெடுமாறன் மற்றும் ஜனசக்தி இசைக்கும் மணி ஆகியோர்களுக்கு பத்திரிகையாளராக அவர்களது கடந்த கால பங்களிப்பை சிறப்புறச் செய்யும் வகையில் அவர்களுக்கு வாழ்நாள் உறுப்பினருக்கான அடையாள வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.